ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டே பொருள் வச்சு அஞ்சு நிமிஷத்துக்குள்ளே நல்லா இழ இழையாக சாப்பிட்டா அப்படியே வாயில் கரையிற மாதிரி ஒரு ரெசிபி சொல்லட்டா? வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு மிக்ஸி ஜார் எடுத்துக்கோங்க. ஒரு கப் அளவுக்கு மைதா மாவு எடுத்துக்கோங்க. அதோட நம்ம வந்து கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். மைதா மாவுக்கு பதிலாக கோதுமை கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை நல்லா கலர் கொடுக்கறதுக்காக, ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய், அதோட எந்த கப்பில் மாவு அளந்தோமோ அதே கப்பில் ஒன்றுக்கு ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி. இப்போ ஒரு ஸ்பூன் வச்சு இது எல்லாத்தையும் நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. கலந்ததுக்கு அப்புறமேட்டு ஒரு ரெண்டு பல்ஸ் மட்டும் அதை பல்ஸ் பண்ணிட்டு வந்துடலாம். இப்போ கரெக்டான அளவில் நம்ம தண்ணி சேர்த்துருக்கிறனால டெக்ஸ்சர் கரெக்டாக வந்திருக்கும், எந்த விதமான கட்டிகளுமே இருக்காது. இப்போது ஒரு கப் மாவு சேர்த்தோம் இல்லையா, அதுக்கு ஒரு முட்டை அளவுக்கு எடுத்துக்கோங்க. ரெண்டு கப் மாவாக இருந்தால் ரெண்டு முட்டை அந்த மாதிரி அளவில். இப்போ ஸ்பூன் வச்சு நல்லா வந்து பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. முட்டையோட பச்சை வாசனை போகிறதுக்காக கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்து அதையும் நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த கன்சிஸ்டன்சியில் மாவு இருந்தால் நல்லா மெலீஸாக வார்க்க வரும். ஸோ இந்த மாதிரி வந்து கன்சிஸ்டன்சியில் வச்சதுக்கு அப்புறமேட்டு அடுப்பில் தோசை தவா வச்சுட்டு நம்ம மாவு மாதிரி இதை ஊற்றி தோசை எப்படி வார்ப்போமோ அதே மாதிரி வாத்துக்கலாம். அல்லது உங்களுக்கு ஈஸியாக இருந்துச்சுன்னா இந்த மாதிரி ஹேண்டில் பிடிச்சி லைட்டாக சுற்றி விட்டிங்கன்னா அழகாக உங்களுக்கு மெலிசான தோசை மாதிரி வரும். இப்போ கொஞ்சமாக எண்ணெய் தடவி நல்லா ஒரு சைடு வந்ததுக்கப்புறம் திருப்பி போட்டுருங்க. தோசை வேகிறதுக்கு எந்த அளவுக்கு டைம் ஆகுமோ அதே அளவு டைம் தான் இதுக்குமே ஆகும். எட்ஜஸ்லாம் கிறிஸ்பி ஆகி ரெண்டு பக்கம் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆனோன்னா எடுத்து மடித்து இந்த மாதிரி சர்வ் பண்ண வேண்டியதான். இதுக்கு குருமா, சட்னி எதோட வேணாலும் நீங்கள் இதை சர்வ் பண்ணலாம். ரொம்ப ரொம்ப சாஃப்ட் அண்ட் டேஸ்டியாக இருக்கும். கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.